மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கான மத்திய ஆலோசனை வாரிய கூட்டத்தில் வந்து அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க அடிச்சுங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக வந்து அமைக்கப்பட்ட மத்திய ஆலோசனை வாரியத்தின் ஆறாவது கூட்டம் வந்து டெல்லியில் வந்து புதன்கிழமை வந்து நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் தமிழக வனத்துறை அமைச்சர் வந்து மதிவேந்தன் அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதில் அவர் பேசியதாவது வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காகவும் அவர்கள் உரிமைகளை பாதுகாக்கவும் மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் 2016ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் உள்ளது. இந்த திட்டத்தில் வந்து செயல்பாடுகளை கண்காணிக்க மாநில அரசுக்கு உரிய ஆலோசனை வழங்கவும் மத்திய ஆலோசனை வாரியம் அமைக்கப்பட்டு கூட்டங்கள் வந்து நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் மத்திய ஆலோசனை வாரியம் ஆறாவது குழு கூட்டம் வந்து டெல்லியில் டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மைய வளாகத்தில் வந்து புதன்கிழமை வந்து நடைபெற்றிருந்தது. இதில் அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் வந்து பேசியதாவது, மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்விற்காக தனியாக ஆணையரை நியமித்து மாற்றுத்திறனாளிகள் நல வாரியம் மற்றும் ஆலோசனை வாரியங்களை அமைத்து மாற்றுத்திறனாளிகளின் பராமரிப்பு உதவித்தொகையை 1500லிருந்து 2000ஆக உயர்த்தியும், மாற்றுத்திறனாளிகளின் மாதாந்திர உதவித்தொகையை 1000லிருந்து 1500ஆக உயர்த்தியும், வருமான வரம்பின்றி அனைவரும் நவீன உதவி உபகரணங்கள் வழங்கியும் தமிழக அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு சாதனைகளை பற்றி எடுத்துரைத்து வந்து பேசியிருந்தாங்க. மேலும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற முதலமைச்சரின் தொலைநோக்கு பார்வையின்படி வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாற்றுத்திறனாளியும் விடுபடக்கூடாது என்ற நோக்கத்துடன் உரிமைகள் திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் மத்திய அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை 33 கோடியை விடுவிக்கவும், 63,000 பயனாளிகள் வந்து மத்திய அரசால் வழங்கப்படும் இந்திரா காந்தி ஊனமுற்றோர் உதவித்தொகைக்கான தலா 300ஐயும் மேலும் 5 லட்சம் பயணிகளுக்கு வந்து நீடிக்கவும் தமிழ்நாடு அரசு தற்போது வந்து வழங்கி வரும் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை 1500 5 லட்சம் பயனாளிகளுக்கு வந்து மத்திய அரசு வழங்கவும், தமிழ்நாட்டில் உள்ளதைப் போல் மத்திய அரசும் மாற்றுத்திறனாளிகள் விருப்பத்திற்கேற்ப உதவி உபகரணங்கள் வழங்கவும் தமிழ்நாடு அரசு சார்பில் மத்திய அரசை வந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக வந்து அந்த மத்திய ஆலோசனை ஆறாவது வாரிய கூட்டத்தில் வந்து பேசியிருந்தாங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.